அனைவருக்கும் வணக்கம். எட்டுத்தொகையில் ஒன்றான புறநானூற்றை குறித்து இன்று காணலாம். இது புறப்பொருள் பற்றிய நானூறு அகவற்பாக்களினால் ஆன நூல். பொருளாலும் அளவாலும் புறநானூறு என்று பெயர் பெற்றது. இது புறம் என்றும் புறப்பாட்டு என்றும் வழங்கப்படும். இந்நூலை தொகுத்தவர் பெயரும் தொகுப்பித்தவர் பெயரும் தெரியவில்லை. நான்கடி முதல் நாற்பது அடி வரையிலான பாடல்களை கொண்ட நூல் இது. சுமார் நூற்றி ஐம்பத்தி எட்டு புலவர்களால் பாடப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் ஒரே காலத்தையோ சமயத்தையோ நாட்டையோ சார்ந்தவர்கள் அல்லர். அரசன் முதல் குடிமகன் வரை பல்வேறு நிலைகளிலிருந்த ஆடவரும் பெண்டிருமான புலவர்கள் இந்நூலை பாடியுள்ளனர். நூற்றி அறுபது பாடல்களுக்கு ஆசிரியர் பெயர் யாரென்றே தெரியவில்லை. இருநூத்தி அறுபத்தி ஏழு, இருநூத்தி அறுபத்தி எட்டு ஆகிய இரண்டு பாடல்களும் முற்றிலுமாக கிடைக்கப் பெறாமல் உள்ளன. இதன் பாடல்களுள் மிக சிறந்தவனாக கருதப்படுகின்ற ஐம்பத்தைந்து பாடல்கள் ஒன்றாக தொகுக்கப்பட்டு புறப்பாட்டுரை என்று வெளியிட வெளியிடப்பட்டுள்ளது. இந்நூலில் அகப்பாடல்கள் ஐந்திணை கருத்துக்களை தழுவி அமைந்த போன்று அமைந்தன. அதுபோல அக்கால மக்களின் அரசியல், சமுதாய நிலை, கல்வி, நாகரிகம், கலை, வீரம், கொடை, ஆடை, அணிகலன், பழக்க வழக்கம், வாணிகம் போன்ற பல செய்திகளை இந்நூல் எடுத்துரைக்கிறது. பெண்கள் மங்கள அணி அணிதல், இறந்தவரை தாழியில் கவித்தல், நடுகல் நடல், நட்டக்கல்லை சுற்றி மயிர்பீலி அணிவித்து மதுவார்த்தல், கணவனை இழந்த பெண்கள் அணிகளை களைந்து கைமை நோற்றல், உடன்கட்டை ஏறுதல் போன்ற பழக்க வழக்கங்களையும், பத்து வகையான ஆடைகளையும், இருபத்தி எட்டு வகையான அணிகலன்களையும், முப்பது வகையான படைக்கல கருவிகளையும், அறுபத்தி ஏழு வகையான உணவு முறைகளையும் புறநானூறு கூறுவதாக எம் ஆர் அடைக்கலசாமி அவர்கள் குறிப்பிடுகிறார். சேர சோழ பாண்டிய மன்னர்களை பற்றியும் அவர்கள் நடத்திய போரின் சிறப்பை பற்றியும் போர்க்களம் பற்றியும் புறநானூற்றின் மூலம் அறியலாம். வீரப்பெண்மணிகள் பாடிய மூதின் முல்லை பாடல்கள் கோழையையும் குன்றென நிமிர்ந்து நிற்க செய்யும் தன்மை உடையன. ஈயன இரத்தல் இழிந்தன்று, அதனெதிர் ஈயேன் என்றன் அதனினும் இழிந்தன்று. கொல்லென கொடுத்தல் உயர்ந்தன்று, அதனெதிர் கொல்லேன் என்றலும் அதனினும் உயர்ந்தன்று. உண்டால் அம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் என்பன போன்ற உயர்ந்த வாழ்வியல் உண்மைகளையும் இந்நூலில் பரக்க காணலாம். நன்றி, வணக்கம்.